ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெஜெண்ட்ஸ் ட்ராஃபியில் எப்படி இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட நாங்கள் வந்து ஆட முடியாது அப்படின்னு பின்வாங்கினாங்களோ அதே மாதிரி ஆசிய கோப்பை தொடர்லையும் பாகிஸ்தான் கூட நாங்கள் வந்து ஆட மாட்டோம் அப்படின்னு பின்வாங்கணும் அப்படின்னு தான் நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா விட்டால் மரணடி அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் முன்னாள் வீரர் ஒருத்தரே வந்து இந்திய அணியை பார்த்து பயந்து போய் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றியும் இந்த வருஷம் நம்ம இந்திய cricket அணிலேருந்து அஃபிஷியலாக ரிட்டையர் ஆக போகிற ஒரு நாலஞ்சு வீரர்கள் பற்றியும், அதே மாதிரி நம்ம தமிழக வீரர் ASHWIN வந்து அப்போவே சொல்லியிருக்காரு, மனுஷன் வந்து இவருக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும், இவரை கன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இருந்துமே பெருசாக யாருமே அவர் ASHWIN சொன்னதை வந்து கண்டுக்கலை, பெருசாக எடுத்துக்கல. இன்றைக்கி அவர் சொன்ன வீரர் வந்து டாப்பில் போயிட்டுருக்கார். அவர் யார் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து விக்கெட் கீப்பர் வரிசை அப்படிங்கிறது பெருசாக அது வந்து நீண்டுக்கிட்டே போகுது. ஒரே இடத்துல ஒரு நாலு விக்கெட் கீப்பரை களமிறக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணி வந்து இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு வந்து அடுத்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க ஒரு தொடர் வந்து ஆசிய கோப்பை தொடர். அந்த ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பாக பாகிஸ்தான் ரசிகர்களை வந்து ஒரு ஏமாற்றத்துக்கு உள்ளாக்குற மாதிரி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் அணியால் இனிமேல் வந்து கத்துக்குட்டி அணிகளை மட்டும்தான் வந்து தோற்கடிக்க முடியும், பெரிய டீம் எதையுமே அவங்களால தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வெளிப்படையாக எல்லாரும் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இரு இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இப்போ வெஸ்ட் இண்டீஸ்க்கு சுற்றுப்பயணம் போனாங்க, முதல் ஓடிஐ போட்டியில் ஜெயிச்சாங்க, ரெண்டாவது ஓடிஐ போட்டியில் தோத்துட்டாங்க, சொதப்பிட்டாங்க. மூணாவது ஒரு நாள் போட்டி வெற்றி தோல்வி இந்த தொடர் யாருக்கு அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான ஒரு போட்டி. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு களமிறங்கின வெஸ்ட் இண்டீஸ் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அடிச்சிருப்பாங்க. அடுத்த நான் பாகிஸ்தான் முதல் அந்த டாப் ஆர்டர் மூணு பேருமே டக் அவுட் ஆயிருப்பாங்க. வெறும் தொண்ணூற்றி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஓவர் மட்டும்தான் வந்து பேட்டிங் பிடிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஆல் அவுட்டு. முப்பத்தி நாலு வருஷத்தில் இல்லாத அளவுக்கு படுபயங்கரமாக சொதப்பி ஒரு வரலாற்று தோல்வியை பாகிஸ்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து இதை வெளிப்படையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அக்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவெல்லாம் நீங்கள் வீழ்த்தவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு புறம் நம்ம ராவல்பிண்டி பிச்சை வந்து எல்லா இடத்துலையும் நம்ம வந்து தூக்கிட்டு போக முடியாது, அங்கே இருக்க பிச்சு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கணும். உங்களுடைய நிலைமையை பார்த்தா பாகிஸ்தான் cricket டே மோசமான நிலைமைக்கு வந்து போயிருச்சு, இனிமேல் இதை எப்படி மீட்டு கொண்டு வர போகிறீங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக விமர்சனத்தை முன் வச்சார். அதே மாதிரி பாகிஸ்தான் அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான ஃபாசித் அலி இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக சாம்பியன்ஷிப் லெஜெண்ட்ஸ் தொடரில் இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட நாங்கள் வந்து ஆட மாட்டோம் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதே மாதிரியே ஆசிய கோப்பை தொடர்லையுமே இந்தியா வந்து சொல்லணும் அப்படின்னு தான் நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து எங்களை ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு கற்பனை பண்ணி பார்க்கக்கூடாத முடியாத அளவுக்கு எங்களுக்கு எதிராக இந்தியா வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து வெளிப்படுத்துவாங்க. அதனால் வந்து இந்தியா வந்து பின்வாங்கினாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்க எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தின சீசன்லாம் நம்ம இந்தியா சொதப்பியிருக்காங்க. அதனால் வந்து இவங்க சொல்கிறது ஒரு புறம் இருந்தாலும் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணி திரும்ப ஆசிய கோப்பையை வந்து கைப்பற்றணும். அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா, நல்ல பிளேயர்ஸ் தான் இருந்தாலும் வாய்ப்பே கொடுக்காம அவங்கள ஓரம் கட்டினதுனால இந்த வருஷத்தில் ஒரு நாலஞ்சு பிளேயர்ஸ் வந்து ரிட்டையர் ஆக போகிறாங்க. இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது வந்து நம்ம ரஹானே வந்து இருக்கார். ரஹானே பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்காக கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான தொடரில் தான் வந்து ஆடினார். அதுக்கப்புறம் லாஸ்ட் ரெண்டு வருஷமாக வாய்ப்பு கொடுக்கல. இப்போ டி டுவெண்ட்டியில் நல்லா ஆடிட்டு இருக்காரு. இவர் வந்து கேகேஆர் அணிக்கு கேப்டனாக இருந்தார். தனிப்பட்ட முறையில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்ல ஆடி இருக்கார். சூப்பராக ஆடினாலுமே கூட எக்கச்சக்கமான யங் பிளேயர்ஸ் இருக்கிறப்ப இவருக்கெல்லாம் வாய்ப்பே வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து இவரை வந்து இனிமேல் இந்திய அணிக்கு வாய்ப்பே கிடையாது. வேணால் ஐபிஎல் மாதிரி தொடரில் வேணால் ஆடலாம். அதனால் இவர் வந்து இந்த வருஷம் ரிட்டையர் ஆயிடுவார். அடுத்து வந்து புஜாரா. இவரெல்லாம் இன்னமும் நல்லா டெஸ்ட்டில் ஆடிட்டு இருக்காரு. ஃபாரின் கண்ட்ரிக்காக கிளப் அணிக்காக வந்து ஆடிட்டு இருக்காரு. பட் இந்தியா இவரெல்லாம் வந்து கண்டுக்கவே இல்லை. இது வரைக்கும் நூற்றி மூணு டெஸ்ட் போட்டியில் ஆடி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. பத்தொம்போது செஞ்சுரி, முப்பத்தஞ்சு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. வாய்ப்பே கொடுக்கல. இனிமேல் அஃபீஷியலாக அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவார். அதே மாதிரி தான் இசாந்த் சர்மா. இசாந்த் சர்மா வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஆடினார். இவருக்கெல்லாம் மறு வாய்ப்பு கிடச்சிருக்கும். மேபி ஐபிஎல்ல இவருக்கெல்லாம் திரும்ப வாய்ப்பு வந்துச்சு. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாருன்னா இந்திய அணிக்கு வந்து வந்திருக்கலாம். பட் ஐபிஎல்லையுமே இவரால் பெருசாக எதுவும் பர்ஃபார்ம் பண்ண முடியலை. பட் இந்திய அணிக்காக நூறுக்கும் மேற்பட்ட டெஸ்ட்டில் ஆடிருக்காரு. நூற்றி அஞ்சு டெஸ்ட் போட்டியில் ஆடி முந்நூற்றி பதினோரு விக்கெட்ஸ் வந்து வீழ்த்திருக்காரு. எண்பது ஓடிஐயில் ஆடி நூற்றி பதினஞ்சு விக்கெட்ஸை வந்து வீழ்த்திருக்காரு. இருந்துமே வாய்ப்பு இல்லை. இனிமே கண்டிப்பாக இவரும் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், வாய்ப்பும் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து வந்து உமேஷ் யாதவ். இவரும் வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் டெஸ்ட்டில் ஆடினார். இந்திய அணிக்காக இது வரைக்கும் இரநூத்தி எண்பத்தாறு விக்கெட்ஸை டெஸ்ட் ஓடிஐயில் சேர்த்து இவர் வந்து வீழ்த்திருக்காரு. ரீசெண்ட் டைமாக இவருக்கும் வாய்ப்பு கிடைக்கல. கண்டிப்பாக இவரையும் ஓரம் கட்டிடுவாங்க. அடுத்ததாக ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர், முக்கியமான ரெண்டு பேர், விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா. இவங்களுமே இப்போ வந்து டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஓடிஐ தான். கண்டிப்பாக கம் இவங்களே சொல்லலை அப்படின்னாலும் கம்பீர் வந்து இவங்களை வெளியில் அனுப்பிடுவார், ரிட்டையர் ஆக வச்சிருவார் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. அதனால் இவங்களுமே வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா நம்ம ASHWIN வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி ஆஸ்திரேலிய வீரரான டிம் டேவிட் பற்றி சில விஷயங்கள், அதாவது வந்து அந்த தேர்வு குழுவில் ஆக்ஷனில் கலந்துக்கிறவங்க இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இவரை வந்து எடுங்க, இவருக்கு நல்ல எதிர்காலம் வந்து இருக்குது, டி டுவெண்ட்டி cricket டில் கண்டிப்பாக நல்ல இடத்துக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பட் யாருமே வந்து கண்டுக்கலை. டிம் டேவிடுக்கு பெருசாக டிமாண்ட் வந்து இல்லை. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஆக்ஷனில் இவர் வாங்கலான்னு ட்ரை பண்ணாங்க. பட் கடைசியில் அவங்களும் பின் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெறும் மூணு கோடிக்கு வந்து ஆர்சிபி இவர் வந்து வாங்கினாங்க. பட் இந்த வருஷம் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இவர் வந்து ஆடியிருக்காரு. ASHWIN வந்து இவரை பற்றி சொல்லும் பொழுது டிம் டேவிட்டை எடுங்க, ஏன்னா வந்து அவ அவர் அதாவது வந்து அவர் நல்ல ஹைட்டாக இருக்கார், நல்ல வலுவான ஹேண்ட்ஸ் வந்து இருக்குது, நல்ல ஹிட்டிங் வந்து இருக்குது. நம்ம ஒயிட் பால் விதிமுறையில் வந்து மாற்றத்தை மட்டும் கொண்டு வரல அப்படின்னா இவங்க இவங்க தான் முழுக்க முழுக்க ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஒயிட் போட்டாலும் இவரால் சிக்ஸ் அடிக்க முடியும். அதனால் இவர் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் யாருமே கண்டுக்கல. பட் இந்த வருஷம் ஆர்சிபியில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நூற்றி எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சிருக்காரு. ரன்கள் கம்மி தான், பட் இவர் இறங்குறதே ஃபினிஷிங் லைனில் தான். அதில் ஆவரேஜ்னு பார்த்தோன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதனால் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் ஆஸ்திரேலியா அணிக்காகவும் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் வந்து பயங்கரமாக ஆடிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஆர்சிபி அணி இந்த சீசனில் கப்பு வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா எல்லாருமே நம்ம வந்து சொல்லலாம். விராட் கோலி நல்லா ஆடினார், ஃபில் சால்ட் ஆடினார், டிம் டேவிட் ஆடினார், ஜித்தேஷ் சர்மா வந்து நல்லா ஆடினார். இந்த மாதிரி எல்லாருமே நல்லா ஆடினதுனால தான் கப்பே வந்து வாங்கினாங்க. அப்போ ASHWIN சொல்லியுமே அவர் வந்து கண்டுக்கலை. இன்றைக்கி வந்து டிம் டேவிட்டுக்கு எவ்வளோ டிமாண்டு, எப்படி ஆடுறாரு பாருங்கள். அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா, இந்த ஆசிய கோப்பை தொடரில் வந்து பேக்கப் கீப்பராக யாரை வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தேர்வுக்குழு வந்து இருக்காங்களாம். ஏன்னா பிரதானமான கீப்பராக சஞ்சு சாம்சன் வந்து எடுக்கிறாங்க. அவர் தான் வந்து இப்போ ரீசெண்ட் டைமாக டி டுவெண்ட்டியில் நல்லா ஆடிட்டுருக்காரு. ஸோ அவர் தான் விக்கெட் கீப்பிங் வந்து பண்ண போகிறாரு. பட் அவரை தாண்டி எடுத்துக்கிட்டோன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இந்த வருஷம் வந்து துருவ் ஜோரல் வந்து நல்லா ஆடிருக்காரு. அவர் வந்து அதாவது இதுக்கு முன்னாடி இவர் மேலே டவுட்டோடு இருந்தாங்க. பட் ஐபிஎல் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி இருந்துச்சு. பதினாலு போட்டியில் ஆடி முப்பத்தேழு ஆவரேஜோட முந்நூற்றி முப்பத்தி மூணு ரன்களை வந்து அடிச்சிருக்காரு. இதில் ரெண்டு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் நூற்றி ஐம்பத்தாறு வச்சிருக்காரு. இருபத்தி ரெண்டு ஃபோர் இருபத்தி ரெண்டு சிக்ஸர்களை இந்த சீசனில் அடிச்சிருக்காரு. அப்போ இவரை எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் இவரை தாண்டி இன்னொரு புறம் வந்து ஜித்தேஷ் சர்மாவும் வந்திருக்காரு. ஜித்தேஷ் சர்மாவுக்கு இந்திய அணியில் ஆன எக்ஸ்பீரியன்ஸே இருக்குது. ஒன்பது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து ஆடி இருக்காரு. பட் அந்த ஒன்பது கேமில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. பட் இந்த சீசனில் ஆர்சிபி அணிக்காக பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தோரு ரன்களை வந்து குவிச்சிருக்காரு. முப்பத்தேழு ஆவரேஜ் வந்து வச்சிருக்காரு. அப்போ வந்து இவர் முக்கியமான முடிவுகளும் எடுத்திருக்காரு. விராட் கோலி கூட சேர்ந்து படிடார் கூட சேர்ந்தெல்லாம் இவர் நல்ல டிசிஷன்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேரில் யாரை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தேர்வுக்குழு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட இந்த லிஸ்ட்டு வந்து நிற்கலை. ஆல்ரெடியே வந்து ரிஷப் பண்ட் வந்து இன்ஜரி ஆயிருக்காரு. ரிஷப் பண்ட் வந்து டி டுவெண்ட்டியில் அவர் இன்னும் ப்ரூஃப் பண்ணலை. டெஸ்ட்டில் ஓகே, பட் டி டுவெண்ட்டியில் இருந்தாலும் அவர் வந்து முழுசாக ஓரம் கட்டக்கூடிய பிளானில் வந்து பிசிசியோ கம்பீரோ இல்லை. இப்போ வந்து பண்ட்டு நல்லா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சாம்சனையும் பண்டையும் ஆட வச்சிருப்பாங்க. அப்போ வந்து இந்த லிஸ்ட்டில் பண்ட்டு வந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து இஷான் கிஷன் வந்திருக்காரு. இஷான் கிஷான் இஷான் கிஷான் இருக்க பெரிய பிளேஸே அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர். கம்பீர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர்ஸ்க்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டர். அப்போ இஷான் கிஷானும் இந்த பட்டியலில் வந்து இருக்கார். அப்போ வந்து சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன், ரிஷப் பண்ட், துருவ் ஜோரல், ஜித்தேஷ் சர்மா இந்த மாதிரி அஞ்சு பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துக்காக வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இல்லை ராகுலும் போட்டிக்கு வந்திருக்காரு. பட் அவரெல்லாம் வந்து கண்டிப்பாக சேர்க்க மாட்டாங்க. டெஸ்ட்டு ஓடியில் மட்டும்தான் அவர் வந்து ஆடுவார். அப்போ வந்து ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு எக் எக்கச்சக்கமான போட்டி இப்போ இந்திய அணியில் வந்து இருந்துகிட்ருக்கு. நன்றி.